செய்திகள் வாசிப்பது சரவணன். கோத்தகிரி நகராட்சியில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் தெருநாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை. கோத்தகிரி பேருந்து நிலையம், காமராஜர் சதுக்கம், டானிங்டன் உள்ளிட்ட பகுதிகளில் தெருநாய்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. சாலையில் நடந்து செல்பவர்களையும் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களையும் தெருநாய்கள் விரட்டி கடிக்க பாய்கின்றன. இரவு நேரங்களில் சாலையின் ஓரத்தில் கூட்டமாக படுத்துறங்கும் நாய்கள் தனியாக நடந்து செல்பவர்களை அச்சுறுத்தும் வகையில் ஒன்று சேர்ந்து குரைக்கின்றன. மேலும் தெருநாய்களுக்குள் சண்டை நடக்கும் பொழுது சாலையில் நடந்து செல்பவர்கள் மீது நாய்கள் விழும் நிலை உள்ளது. இதனால் பள்ளிக்கு சென்று திரும்பும் மாணவர்கள், சிறுவர்கள் பீதி அடைகின்றனர். நகராட்சி நிர்வாகம் தெருநாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த நாய்களுக்கு கருத்தடை ஆபரேஷன் செய்வது வழக்கம். ஆனால் நகராட்சியில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக கருத்தடை சிகிச்சை செய்யப்படவில்லை. இதனால் நாய்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. நகராட்சி கவுன்சிலர் கூட்டத்தில் கவுன்சிலர்கள் வலியுறுத்தியும் நாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு நகராட்சி நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் தெருநாய் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த நகராட்சி விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோத்தகிரி மக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.